அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல ஒரு அட்டகாசமான சொரக்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது தோல் சீவிட்டு இதில் ஒரு கப்பு சொரக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஏழு எட்டு பூண்டு பல், ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு சின்ன துண்டு புளி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சொரக்காயை தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த சொரக்காயில் வந்து தோல் சீவியாச்சு. இந்த பக்கம் வந்து விதை வந்து முத்துனதாக இருந்ததுன்னா அதை எடுத்துடணும். இது வந்து பிஞ்சு காயாக இருக்குது, அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அந்த உளுந்தம் பருப்பு கூடயே ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னரமாக வறுத்துக்கோங்க. அது கூடயே ஒரு ஏழு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு காஞ்ச மிளகா எல்லாம் வறுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடயே ஒரு ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே ஒரு கப்பு சொரக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சொரக்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த சொரக்காய் வந்து நல்லா நீர் சத்து உள்ள காய். பூமிக்கு அடியில் விளையிற காயை விட பூமிக்கு மேலே கொடிங்களில் விளையிற காய் சாப்பிட்றது ரொம்பவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு காயாக இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதுங்க. இது மாதிரி சட்னியில், தோசையில், சப்பாத்தியில் சேர்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் தெரியாது, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு வித்தியாசமாக தெரியாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம். இப்போ சொரக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துருச்சு. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். தட் தட்டில் சேர்த்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துருக்குறோம். அதை இது கூடயே சேர்த்து இந்த சூட்லேயே பரட்டி விட்டுருங்க. அவ்வளோதான். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் வெங்காயம் சொரக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியாக வேணுனாலும் தண்ணியாக கலக்கிக்கோங்க. இது மாதிரி கெட்டியாக வேணுனாலும் கெட்டியாக செஞ்சுக்கோங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம் வச்சுக்கிட்டு. கிளறின சாதத்துக்கு புளி சாதம், லெமன் சாதத்துக்கும் கெட்டியாக செஞ்சிங்கன்னா அது மாதிரி கிளறின சாதத்துக்கு சாப்பிட்லாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து செஞ்சிங்கன்னா தோசை இட்லிக்கெல்லாம் ஊற்றிக்கலாம். அடுத்து அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வரமிளகாயை ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ சட்னி அதோடையே சேர்த்து சூடு பண்ணி எடுத்துக்கோங்க லைட்டாக. இப்போ ஒரு அட்டகாசமான சொரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.